Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து நைட் டின்னர் என்னன்னு பார்க்கலாம். அது கூடவே வந்து இன்றைக்கி அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு மாதம் கழிச்சு எனக்கு உடம்பு சரியில்லைனால பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க வாங்கிட்டு வந்த திங்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்றது தான் இந்த வீடியோவில். இப்போ வந்து நம்ம வந்து டின்னர் என்னன்னு பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூக்கடலையும் உருளைக்கிழங்கு போட்டு குருமா, அதுக்கு அடுத்தது இட்லி. அவ்வளோதான் இன்றைக்கி நைட் டின்னருக்கு சிம்பிளான டிஃபன் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, துவரம்பருப்பு, புளி, அப்புறமா வத்தல், அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்ஸு, பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பசங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. தேங்காய்லாம் இங்கேயே தேங்காய்லாம் கிடைக்கும் தான். ஆனாலும் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் என்ன முடியும் அப்படின்றது ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும் நம்ம பொண்ணுக்குன்றதுக்காக. எங்கள் அம்மா வந்து சிங்கிளாக தான் இருக்காங்க. அவங்களால என்ன முடியுமோ அது எனக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து தந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா வந்தால் என்னென்னலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.